ஓகே. ம், நீ பேசுப்பா, நீ பேசு.
அவனும் வாயில வச்சுங்கிறான்.
நீ வாயில வச்சுன்னு இருக்கியா? என்ன இது? வாயில வச்சுக்கிறேன்.
உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்கள். அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். உனக்கு இவ்வளோ கோவம் வரும்னு வீடியோவில் காட்டு.
சரி, நின்று டான்ஸ் ஆடு.
ம்,
மகேரி, நின்று டான்ஸ் ஆடு.
எல்லாரும் சொல்கிறாங்க நல்ல பையன்றாங்க. நீ எப்படிப்பட்ட பையன் வீடியோ தெரியட்டும். நில்லு நில்லு, கோவப்படு கோவப்படு, இப்போ கோவப்படு.
பாருங்க, ஃபுல்லா பாருங்க. சொல்லு.
பாத்தீங்களா, இதுதான் யோகன்.
நோ நோ, தப்பு. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாங்கம்மா. இன்னைக்கு என்னம்மா, வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
இன்னைக்கு நான்வெஜ் தான்.
ஆ, சூப்பர்.
வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி.
வணக்கம், நான் உங்கள் வரலட்சுமி.
ஆ, ஆமாம்,
இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தான்.
ஓகே. என்னது?
என்ன சமைக்க போறோம்? சிக்கன், அப்புறம் எக்கு.
ஆ,
யா, உனக்கு என்ன பிடிக்கும்? சிக்கனா எக்கா? எது பிடிக்கும்? முக்கு தான் பிடிக்குமா?
முறுக்கு.
சரி, அப்ப நீ முக்கு சாப்பிடு.
3 வேளையும் முறுக்கு கொடுத்தா கூட சாப்பிடுவான், அந்த மாதிரி ஆள் அவன்.
ஆமாம், உண்மையிலே ரொம்ப பிடிச்சது உனக்கு வந்து முக்கு தான்.
ஆ,
இது வந்து பார்த்திங்கன்னா அகோரா பிளெண்டரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3 ஜார் கொடுத்துருக்காங்க. 3 ஜாரில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 700, அதுக்கப்புறம் 500, 300, 300 ml, 300 ml.
இப்போ இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தலாம், என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்த்தலாம்.
இந்த பிளெண்டர் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு, பொடி பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் இது.
ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அகாரோவுடைய ரிகல் PERSONAL BLENDER. இதில் என்னென்னலாம் வருதுன்னு பாருங்களேன். சூப்பரான 3 ஜார்ஸ் வருதுங்க.
ஆமாம், பாருங்கள், 3 ஜார் வருது.
காட்டுங்க,
அதே மாதிரி இந்த 3 மூடி நம்ம அரைச்சி அப்படியே மூடி வச்சுக்கலாம். இங்கே 2 பிளேடு இருக்குது பாருங்கள்.
2 பிளேடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா full and full stainless steel body. இதில் என்னென்னலாம் பண்ணலாங்கம்மா?
நம்ம வந்து சட்னி அரைச்சிக்கலாம், பொடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மில்க் ஷேக் இது பண்ணலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். நம்ம இந்த குட்டி மிக்சியில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொடி அரைக்கும் போது நல்ல பொடி ஆகிடும், பயங்கர நைஸ் ஆகிடும். மிளகு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக, இப்போ கொஞ்சமாக அரைக்க முடியாது, ஆனால் இந்த ஜாரில் கொஞ்சமாக நீங்கள் போட்டு அரைச்சிங்கனாலும் நல்லா வந்து நைஸ் ஆகிடும்.
சூப்பராக வந்து இதில் இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணலான்னா, பிரியாணிக்கு தேவையான மசாலாவை இதில் தான் அரைக்க போகிறீங்க, கரெக்டாக?
பிரியாணி பண்ணலையே நான்.
சாரி, பிரியாணி இல்லை, வேறு ஏதோ பண்ணுறாங்கம்மா.
சிக்கனுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சிக்கனுக்கு பொடி பண்ண போகிறேன். ஜீரகம் வந்து 1 ஸ்பூன், அதுக்கப்புறம் சோம்பு வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன், மிளகு வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன். இதில் தனியா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா, கொஞ்சமாக இந்த காஞ்ச மிளகாய். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து ஒரு சிக்கன் பண்ண போகிறோம், அதுக்காக தான் காஞ்ச மிளகாய் ஒரு 15லேருந்து ஒரு 18 காஞ்ச மிளகாய் இதில் சேர்த்துருக்கேன்.
எத்தனை பேருக்குமா இன்னைக்கு?
அது வந்து 8 பேருக்கு தான்ப்பா.
சூப்பர்.
இப்போ இந்த பிளெண்டரில் வந்து பொடி தான் பண்ண போகிறேன். இந்த அளவுக்கு நம்ம, ஆனால் நமக்கு நைஸாக இன்றைக்கி தேவை கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கி நான் நைஸாகவே உங்களுக்கு அரைச்சி காமிக்கிறேன். இதில் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். நீங்கள் மஞ்சள் போட்டிங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும், உடச்சி போடணும். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த கப்பில் வந்து கொட்டி வச்சுக்கலாம். இன்னும் கூட நைஸாக அரைக்கலாம். எனக்கு வந்து இந்த கொறு கொறு போட தான் தேவை. அதனால தான் நான் இதோட வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அரைக்கிறதுக்காக தேங்காய் வந்து அரை முடி போட்டிருக்கேன். சீரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன், அதுக்கப்புறம் 3/4 ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே அரைக்க ஆரம்பிச்சிடலாம். தேங்காவும் அரைச்சிட்டேன். இதில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இடம் வந்து அதிகமாக தேவைப்படாது. பாருங்கள், இத்தனூண்டு இடத்துலையே இதை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கழுவி எடுத்து ஷெல்ஃபில் வைக்கிறதும் நமக்கு வந்து ரொம்ப ஈஸி. இப்போ இது எல்லாத்தையும் நான் கழுவிடுறேன். பாருங்கள், ஈஸியாக வேலை முடிஞ்சிச்சு. எல்லாத்தையும் தொடச்சாச்சு, அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ பெரிய மிக்சி அப்படின்னா நமக்கு வந்து கழுவணும், துடைக்கணும் எல்லாமே. இது வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சு. லஸ்ஸி போட்டுக்கலாம், மோர் அடிச்சுக்கலாம். தயிர் குழம்பு வைக்கிறதுக்கு தயிர் வந்து நல்லா அடித்து போட்டோம்னா அந்த கட்டி கட்டியாக வராமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அகரா பர்சனல் பிளெண்டரில் இது எல்லாமே பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். வாங்க நாங்கள் அம்மா சமைக்க போகலாம். இது எல்லாத்துக்குமே சௌகரியமாக இதோட லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க நீங்கள் அதை கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், சிக்கன் குழம்புக்கு நான் வந்து 5லேருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இங்கே வந்து இது எண்ணெய் காயட்டும். சிக்கன் வந்து நம்ம இது குடமிளகா சிக்கன் வறுவல் தான் நான் பண்ண போகிறேன். இதில் ஒரு 7 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். குடமிளகா சிக்கன் வறுவலுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து பூண்டு போட்டுக்கிறேன் ஃபஸ்ட்டு. இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துப்போம்.
என்னப்பா வேணும் உனக்கு? பப்பாயாவா?
தள்ளி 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 போ.
சாப்பிடுவியா பப்பாயா?
இது எதுக்கு?
இப்போ சில்லுன்னு இருக்கு, இப்போ எடுக்காத நீ, ஓகேவா?
வழி விட்டுரு. க்ளோஸ் பண்ணலாம், தள்ளி போமா.
பா.
பப்பாயா கட் பண்ணலாமா?
இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். இது இங்கே வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இங்கே குழம்புக்கு பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக ஜீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். இதை சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இது வதங்கிட்டு இருக்கும் போது இதில் சிக்கனை சேர்த்துடலாம். ஒரு 3/4 கிலோ அளவு, 1 கிலோ அளவுக்கு சிக்கன் இது. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருவோம். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துடலாம். இதில் வந்து சால்ட்டு தான் சேர்க்க போகிறேன். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் குழம்புக்கு. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ போட்டோம் அப்படின்னா 1/2 கிலோ அளவுக்கு இதில் வெங்காயம் போடணும். இதில் தண்ணியே நம்ம ஊற்றக்கூடாது. இந்த வெங்காயத்தோட தண்ணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிக்கனில் உள்ள தண்ணி, அவ்வளோதான். கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சிருவோம்.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்புக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அங்கே முட்டை.
ஆமாம்,
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான்வெஜ் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க யோசிப்பாங்க, டேய் நீங்கள் வீடியோ போடுறதே வாரத்தில் ஒரு நாள் தான் இப்போ போடுறீங்க, இதில் ரொம்ப நாள் கழிச்சு வேறையா?
இல்லை போன வாரத்தில் நான்வெஜ் தான்ப்பா போட்டோம்.
ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வாரம் 3 ஐட்டம் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
பீட்ரூட் மால்ட்டு, பூசணிக்காய் மால்ட்டு, பிரண்டைக்கான ஐட்டம்ஸ்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறதுனால அம்மாவுக்கு ஃபுல் வேலை கீழே போயிட்டுருக்கு. குழம்பு வெரைட்டிஸ் நல்லா போயிட்டுருக்கு நம்மகிட்ட.
ம்
மணத்தக்காளி குழம்பு, சுண்டக்காய் குழம்பு, புளியோதரை குழம்பு.
சுண்டக்காய் குழம்பு, புளியோதரை குழம்பு, பூண்டு குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோங்குரா தொக்கு. இது நாலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மூவிங். ஏன்னா ஃபாரின் போகிறவங்க, ஹாஸ்டலில் இருக்கிற பசங்கள்லாம் வந்து அதை ஆர்டர் போட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க, சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு.
ஸோ அதனால்
தக்காளி ஊறுகாய், தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ஒரு 5 தக்காளி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இப்போ உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோ சிக்கன் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துருக்கேன். இதில் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
பயந்துட்டேன். 1.5 கிலோ உப்பு வந்து 1.5 கிலோ அப்படின்னு.
1.5 கிலோ சிக்கன்ப்பா.
1.5 கிலோ சிக்கனுக்கு எவ்வளோ உப்பு போட்டிங்கம்மா?
அதை அளவு பார்த்து தான்ப்பா போடணும். நம்ம ஃபுல்லாக சொன்னோம்னா அவங்க ஃபுல்லாக போட்டாங்கன்னு வச்சுக்கோ, அப்புறம் கரிச்சிரும். அதனால் தேவையான
அதுதானே இப்போ எல்லாருக்குமே ஒரு பெரிய டவுட்டு.
1.5 கிலோ சிக்கன் அப்படின்னா நம்ம வந்து 2 ஸ்பூன் போடலாம். கல் உப்பாக இருந்தால், சால்ட்டாக இருந்தால் 1.25 ஸ்பூன் தான் போடணும். இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். பாருங்கள், சிக்கன் குழம்பு, அம்மா சமையலோட சிக்கன் குழம்பு தான் நான் வந்து சேர்க்குறேன்.
சிக்கன் குழம்பு சேர்க்கலாமா? சிக்கன் குழம்பு மசாலா சேர்க்குறீங்கம்மா?
சிக்கன் குழம்பு மசாலா
என்ன ஒரு கன்ஃபியூஷன்.
3, 4. இதில் நீங்கள் காரம் சேர்க்கணுன்னு கூட இல்லை, இதுவே போதும். இப்போ வந்து நான் 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1.5 கிலோ சிக்கனுக்கு வந்து 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் காரம் உங்களுக்கு ரொம்ப காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துங்க. இதில் வந்து நார்மல் காரம் வந்து இருக்கும்.
பர்த்டே பேபி வந்து பர்த்டே மூடில் இருக்காங்க, அதனால தான் இவ்வளோ கன்ஃபியூஷன்.
அப்படியா?
நீங்கள் தான்மா நாளைக்கு அம்மாவுக்கு வந்து இன்றைக்கி நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இன்றைக்கி வந்து அம்மாவுடைய பர்த்டே.
இன்னைக்கா?
ஆமாங்கம்மா, ஐ மீன் இந்த வீடியோ நாளைக்கு தானே போடுவோம், அதனால் சொன்னேன்.
ஓ
ஸோ வந்து நவம்பர் 21 அம்மாவுடைய பர்த்டே. இது கரெக்டான டேட்டாமா?
ஆமாம் ஆமாம். அது நான் அப்படியே ஒரு டவுட்டில் கேட்குறேன்.
இல்லை, அந்த காலத்துலலாம் பிறந்தவங்களுக்கு நிறைய பேர் டேட்டு தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அப்பாக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டே தெரியாது.
இல்லை இல்லை. இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
2 ஜக் அளவு தண்ணி ஊற்றுறேன். இதில் வந்து டம்ளர்லன்னு கணக்கு பார்த்தீங்கன்னா 3.75 டம்ளர் வரும். தண்ணியே ஊற்றலை, ஆனால் எவ்வளோ தண்ணி பாருங்கள். பிளெண்டரில் பொடி பண்ணோம் இல்லைங்களா, அந்த மசாலா தான் இப்போ இதில் சேர்க்குறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தண்ணியே ஊற்றாமல் இந்த வெங்காயத்துலேயும் சிக்கன்லேயும் இருந்த தண்ணி பாருங்கள் எந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குடமிளகா சேர்த்துக்கணும். இது வந்து ட்ரையாகவும் ஆக்கலாம், நம்ம வந்து கிரேவி மாதிரி வச்சோம்னா சப்பாத்திக்கு அந்த மாதிரியெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம்.
ஆஹா, யாருக்கெல்லாம் இதை பார்க்கும்போது பயங்கர டெம்ப்ட் ஆகுதுன்னு சொல்லுங்கள்.
ஆமாம்,
எனக்கு பயங்கர டெம்ப்ட் ஆகுது இப்போ.
உனக்கு தான் நான்வெஜ்னாலே டென்ட் ஆகுமே.
ஆமாம், ஸோ நான்வெஜ்.
ம், அதே மாதிரி தான் யோகனும் இருக்கிறான்.
ஆமாம், அவர் ஒன்லி நான்வெஜ்.
ஆமாம், வெஜ்ஜி வந்து காய் வந்து உருளைக்கிழங்கு சாப்பிடுவான், கேரட்டு வேக வச்சு கொடுத்தா சாப்பிடுவான், கார்ன் தான் ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு.
வெஜ்ஜும் சாப்பிட்றான், ஆனால் நான்வெஜ்னால் கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றான். ஆமாம், சூப்பர். சிக்கன் குழம்பு இங்கே ரெடி ஆயிடுச்சு, முட்டை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்களாம்மா?
இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குழம்புல வந்து கடைசியில் கருவேப்பிலை சேர்க்கும்போது அந்த பச்சையாக வந்து அந்த வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த தேங்காய், சோம்பு இதெல்லாம் வந்து இதில் ஊற்றிடலாம்.
ஓகே.
யோகன் போய் தூங்கிட்டாரு, தாக்கு பிடிக்காது இனிமேல்னு போய் படுத்துட்டாரு.
ஆ,
இன்றைக்கி நம்ம என்ன சமைச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரசம் வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு வச்சுருக்கோம், முட்டை வந்து வறுத்துருக்கோம். ஒருத்தவங்க வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, சரி அவங்களுக்கு மட்டும் முட்டை செய்யறதை விட எல்லாருக்கும் சேர்த்து பண்ணிடலான்னு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் குடமிளகா சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடிச்சிருக்கோம். இந்த கிரேவி வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸோ சூப்பரான இந்த recipes என்னென்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கோ மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்மளுடைய மசாலாஸை யூஸ் பண்ணி இது ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கோம். இந்த சிக்கன் கிரேவியோடைய டெக்ஸ்சரை பாருங்கள், செம்மையாக இருக்குது, ரிச்சாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம மசாலாஸ் எல்லாமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரிங்க.
சூப்பரான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஸோ மறக்காமல் அம்மாவுக்கும் விஷ் நீங்கள் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்த 3 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அடுத்தடுத்து செலிப்ரேஷன் தான்.
23ஆம் தேதி ஸ்ரீயோட பிறந்த நாள், 25ஆம் தேதி வரலட்சுமிக்கும் ரமேஷுக்கும் கல்யாண நாள்.
ஆமாம் ஆமாம். ஸோ
இந்த நவம்பர் வந்தாலே எங்கள் வீட்டில் ஒரே கொண்டாட்டம் தான்.
அதுவும் கண்டினியூவாக வரன்றதுனால நாங்கள் யூஸ்வலாக பிளான் போட்டுருவோம் வெளியே. பட் இந்த டைம் ஸ்ரீக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால வெளியே எங்கேயும் போகல. ஸோ உங்களுடைய விஷஸை மறக்காமல் சொல்லிவிடுங்க. ஸோ அடுத்த சூப்பரான வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much.
Thank you so much.
Bye.
Bye.